குழந்தை பாக்கியம் மற்றும் திருமணத்திற்கான திருச்செந்தூர் முருகன் வழிபாடு. நீங்களும் குழந்தை பாக்கியம் வேண்டுகிறீர்களா? அல்லது மனநிறைவு தரும் திருமணம் கிடைக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறீர்களா? அப்படியானால் திருச்செந்தூர் முருகரை வணங்குவதுதான் சரியான வழி. திருச்செந்தூர் முருகன் கடல் ஓரம் இருக்கின்ற அதிசய கோவில். இங்கு நாம் பக்தியுடன் சென்று ஒரு சிறிய விரதம் செய்தால் குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம் நிச்சயம் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் வேண்டுபவர்கள் ஏறத்தாழ 6 வெள்ளிக்கிழமைகள் சண்முகர் கவசம் அல்லது கந்த சஷ்டி கவசம் பாடி பஜனை செய்ய வேண்டும். 3 நாட்கள் உப்பில்லாத விரதம் எடுத்தால் அதிசய பலன்கள். திருமணம் தாமதமாக இருப்பவர்களுக்கு தேவையானது. திருச்செந்தூர் சென்று முருகனை வெண் பசுமை மாலையுடன் பூஜை செய்யவும். Om Saravanabhava மந்திரத்தை தினமும் 108 முறை ஜபிக்கவும். செய்ய வேண்டியது ஒன்றே, வாரத்திற்கு ஒரு நாள் முருகனை பசுப்பாலை அலங்காரம் செய்து வணங்கினால் உங்கள் வாழ்க்கையில் சுபபாக்கியம் நிச்சயம் வந்து சேரும். இது பெரும் பக்தியால் நிகழும் அற்புதம். முருகனை பக்தியுடன் வழிபடுங்கள். குழந்தை வரமும் கல்யாண யோகமும் நிச்சயமாக உங்களை தேடி வரும். திருச்செந்தூர் முருகன் சரணம்.